Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic growth of English vocabulary from various foreign languages. இந்த TRB PG Unit 9 Language, Linguistics and Pedagogy பேப்பர்ல ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு topic. Before getting into the class, இன்னைக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இந்த பேப்பருக்கு ஃபுல் PDF ரெடியா இருக்கு. Material is ready. If you want to buy, you can buy. PDF material, அதாவது எல்லா டாபிக்ஸ்க்குமான எஸ்ஏஸ் இருக்கும், டீட்டெயில்டு எஸ்ஏஸ் இருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் that MCQs இருக்கும். ஆல்ரெடி Unit 8 literary criticism நான் தயார் பண்ணிட்டேன். இப்போ அட் ப்ரெசன்ட் யூனிட் 9க்கும் தயாராக இருக்கு. ஸோ இதை வாங்கணும்னு விரும்புகிறவங்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் இருக்கும். அங்கே ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். Either in Telegram or WhatsApp நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி இதை வாங்குறதுக்குரிய டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். Okay, so calls are not encouraged. Call பண்ண வேண்டாம், இங்கே டெக்ஸ்ட் தான் பண்ணணும். Okay, now let us get into the class. Introduction. The English language is not purely native. It has evolved by absorbing words. So இன்னைக்கு நம்ம என்ன கிளாஸ்ல பார்க்க போறோம்னா growth of English vocabulary. Vocabularyனா என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கணும். The words தான் நம்ம vocabulary அப்படின்னு சொல்றோம். ஓகே, ஸோ அது என்ன சொல்றது, அதிகமான சொற்கள், அந்த சொல் வளம், ஒரு லாங்குவேஜோட அந்த சொற்களோட வளத்தை தான் வொக்காபுலரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இங்கிலீஷ்க்கு வந்து இங்கிலீஷோட வொக்காபுலரி ரொம்ப ரிச்சஸ்ட்னு சொல்லுவாங்க. நிறைய வேர்ட்ஸ் இருக்கு இங்கிலீஷ்ல. வேற எந்த லாங்குவேஜோட கம்பேர் பண்றப்பையும் இங்கிலீஷோட வொக்காபுலரி ரொம்பவே வந்து it has an immense growth அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா it has evolved by absorbing words, phrases and structures from multiple foreign languages. English பார்த்தீங்கன்னா அது நம்ம எல்லாம் தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, சுத்த தமிழ் அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா இங்கிலீஷ் வந்து மற்ற லாங்குவேஜஸ்ல இருந்து அப்சர்வ் பண்ணி தான் வளர்ந்த ஒரு லாங்குவேஜ். நிறைய வார்த்தைகள் தமிழ்ல, ஹிந்தில இருந்தெல்லாம் கூட போயிருக்கும். எங்கெல்லாம் அவங்க காலனைஸ் பண்ணாங்களோ அவங்க கிட்ட இருந்து வேர்ட்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இங்கிலாந்துக்குள்ள யாரெல்லாம் படையெடுத்து வந்தாங்களோ, யாரெல்லாம் அங்க ஆட்சி பண்ணாங்களோ அவங்களோட வேர்ட்ஸும் இங்கிலீஷ்ல கலந்துருக்கும். ஸோ உலகத்துல பல மொழிகளோட வேர்ட்ஸ் எல்லாமே என்னவா மாறி இருக்கும், அவங்க ஆங்கிலப்படுத்திருப்பாங்க. Okay, they would have made it English, right? அவங்க எந்தெந்த வார்த்தைக்கெல்லாம் கிடையாதோ, ஒரு கல்ச்சருக்குள்ள ஒரு சில வார்த்தைகள் தான் இருக்கும். ஒரு லாங்குவேஜுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களுக்கு மட்டும்தான் வார்த்தைகள் இருக்கும். நம்ம தெரியாத விஷயங்களுக்கு என்ன பண்றது? அப்ப அவங்க நம்ம வந்து தமிழ் படுத்த ட்ரை பண்ணுவோம். ஆனா அவங்க அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படியே அந்த வார்த்தையை அப்சர்வ் பண்ணிப்பாங்க. இப்போ தமிழ்ல இருந்தே பாத்தீங்கன்னா கட்டுமரம்னு சொல்றோம் இல்லையா, அதை தான் இங்கிலீஷ்ல கேட்டமரன் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜஸ்ல இருந்தும் ஏதாவது ஒரு வேர்டு அந்தந்த ஊருக்கான சொந்தமான வார்த்தையை என்ன பண்ணுவாங்க, ஆங்கிலப்படுத்திக்குவாங்க, ரைட்? அந்த மாதிரி மல்டிபிள் ஃபாரின் லாங்குவேஜஸ்ல இருந்து அவங்க அப்சார்ப் பண்ணியிருக்காங்க. Over centuries, English has borrowed extensively from Latin, French, Scandinavian, and other languages, enriching its vocabulary and making it one of the most versatile and dynamic languages in the world. அப்போ இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை அவங்க மற்ற லாங்குவேஜஸ்ல இருந்து வாங்கியிருக்கிறதுனால one of the most versatile and dynamic languages, எல்லா லாங்குவேஜை விட இதுல அதிகமான வொக்காபுலரி பவர் இருக்கு, அதிகமான வார்த்தைகள் இருக்கு, ரொம்ப டைனமிக்கா இருக்கு. டைனமிக்னா என்ன, பல்முகம் கொண்டதா இருக்குது, பன்முகம் தன்மை இருக்கு அந்த வேர்ட்ஸ்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புகழ்றாங்க. ஓகே, இந்த லாட்டின், பிரெஞ்சு, ஸ்காண்டினேவியன்னா அவங்க கண்ட்ரிக்குள்ள இருந்தவங்க ஆக்சுவலா காலனைசேஷன் ஏற்படுத்துறப்ப இவங்க வேற கண்ட்ரிக்கு போறாங்க இல்லையா, அந்த வேர்ட்ஸையுமே அவங்க அப்சார்ப் பண்ணியிருக்காங்க. ஆனா அதிகமா வந்து அவங்கள காலனைஸ் பண்ணாங்க, அதாவது இங்கிலாந்தை யாரெல்லாம் ஆட்சி பண்ணாங்களோ அந்த வார்த்தைகள் இங்கிலீஷ்குள்ள நிறையவே இருக்கும், ரைட்? இப்போ எஃப்டி வுட் இவரோட புக்கு தான் ரொம்ப ஃபேமஸ் இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜில். So it highlights and outline in his an outline history of English language. அவரோட அந்த புக் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு புக்கு. அதில் இருந்து தான் உங்களுக்கு மோஸ்ட்லி மெட்டீரியல் எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த an outline history of English language, he has highlighted foreign influences have played a crucial role in shaping modern English. So modern English வந்ததுல எந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்க இங்கிலீஷ் வந்து எந்தெந்த லாங்குவேஜஸ்ல இருந்தெல்லாம் வேர்ட்ஸை கலெக்ட் பண்ணிக்கிச்சு அப்படிங்கிறது எஃப்டி வுட் அவரோட புக்ல சொல்லியிருக்கிறார். இப்போ லாட்டின் இன்ஃப்ளூயன்ஸ், ஸோ இது வந்து நடத்துறதுக்குன்னு இந்த லெசன்ல பெருசா இல்லை, எங்கெங்க இருந்து அவங்க எந்தெந்த வேர்ட்ஸ் எடுத்திருக்காங்கன்றதை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Latin has been one of the most significant contributors of the English language. Its influence can be seen in three distinct periods. இப்போ லாட்டின் வந்து பயங்கரமான இன்ஃப்ளூயன்ஸ் இங்கிலீஷ்ல ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து த்ரீ பீரியட்ஸ்ல வந்து லாட்டின் இன்ஃப்ளூயன்ஸ் இங்கிலீஷ்குள்ள ஏற்படுது. அது எப்பன்னு பார்க்கலாம். Early Latin influence before the Anglo Saxons, first fifth century AD. இந்த டைம்ல ரோமன்ஸ் வந்து ஆட்சி பண்ணுவாங்க. அந்த டைம்ல வந்து அதை தான் வந்து ஏர்லி லாட்டின் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது before Anglo Saxons. Anglo Saxons வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள ஆங்கிலிக்கன்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஓகே, அதுக்கு முதவே லாட்டின் இன்ஃப்ளூயன்ஸ் இங்கிலாந்துக்குள்ள வந்துருது. Okay, before the arrival of Anglo-Saxons, Latin had already left an imprint on the native Celtic population of Britain. உங்களை கெல்டிக் அப்படின்னு சொல்லி, செல்டிக் இல்லை, அது கெல்டிக். ஓகே, ஸோ பிரிட்டன்ல அப்போ ஒரு நாடோடிகள் மாதிரி, ஜிப்சிஸ் மாதிரி இருந்தாங்க, ஒரு ட்ரைப் இருந்தாங்க. அவங்க பேர் என்னன்னா கெல்டிக். அந்த கெல்டிக் பாப்புலேஷன் வந்து அவங்கள ஆட்சி பண்ணது வந்து ரோமன்ஸ். அப்போ இந்த கெல்டிக்கோட லாங்குவேஜில் லாட்டின் ஃபர்ஸ்ட் உள்ள புகுறது. This occurred during the Roman occupation when Latin was the language of administration, trade and culture. இந்த டைம்ல வந்து 43 410 AD இந்த பீரியட், இந்த 4 செஞ்சுரிஸ்ல தான், இந்த 4 to 5 செஞ்சுரிஸ்ல நடக்கிற சேஞ்சஸை தான் நம்ம என்ன சொல்றோம், ஏர்லி லாட்டின் இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்றோம். இந்த டைம்ல எது எதுல எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுன்னா அட்மினிஸ்ட்ரேஷன், ட்ரேட் அண்ட் கல்ச்சர்ல லாட்டின் இன்ஃப்ளூயன்ஸ் இங்கிலீஷ்குள்ள வருது. Some early Latin borrowings include castra for Chester. Okay, கேஸ்ட்ரானா அவங்க ஃபோர்ட்னு சொல்றாங்க. யார் ஃபோர்ட்னு சொல்றா? லாட்டின். அதை வந்து இங்கிலீஷ்ல செஸ்டர் அப்படிங்கிற மாதிரி அது மாறி மருவி வழங்கப்படுது. அப்புறம் வயா அப்படிங்கிற வார்த்தையும் உள்ள வருது. வயானா நம்ம ரோட், வயா this way அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. Everyday items and trade words, vinum, candle, candelabrum, கேண்டிலுக்கு வந்து கேண்டலாப்ரம், வைனம், வைனுக்கு வைனம், பிளான்டா, பிளான்ட்டுக்கு, இந்த வார்த்தைகள்லாம் லாட்டின் வேர்ட்ஸ் இங்கிலீஷ்குள்ள வருது. கிறிஸ்டியன் லாட்டின் இன்ஃப்ளூயன்ஸ், இதுதான் செகண்ட். இது வந்து first to fifth century early Latin influence சொன்னோம். அடுத்தது வந்து கிறிஸ்டியன் லாட்டின் இன்ஃப்ளூயன்ஸ்னு அதுக்கு சொல்றோம். ஏன்னா கிறிஸ்டியானிட்டி வந்துருது. எங்க வந்துருது அப்படின்னு சொன்னா அந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ்குள்ள வருது. With arrival of Christianity in England, மதம் மாற ஆரம்பிக்கிறாங்க யூரோப்பியன்ஸ், கிறிஸ்டியனா மாற ஆரம்பிக்கிறாங்க. Latin became the language of the church and learning. அப்போ எல்லாரும் சர்ச்ல எல்லாமே என்ன பண்றாங்க, லாட்டின் தான் அவங்க யூஸ் பண்றாங்க. எல்லா மத போதகர்கள் எல்லாமே லாட்டின் தான் யூஸ் பண்றாங்க. This phase introduced many religious and ecclesiastical terms. அப்போ அவங்க நிறைய சர்ச்ல யூஸ் பண்ணதுனால அந்த அவங்க யூஸ் பண்ண அந்த ரிலீஜியஸ் டேர்ம்ஸ் எல்லாமே இங்கிலீஷ்குள்ள ஒன்னோட ஒன்னா கலக்குது. அவங்க யூஸ் பண்ண வேர்ட்ஸ் எதெல்லாம் இங்கிலீஷ்குள்ள இந்த டைம்ல வந்ததுன்றத பார்க்கலாம். பிஷப், லாட்டின்ல அதை எபிஸ்கோபஸ்ங்கிறாங்க, அதுதான் மருவி பிஷப்பா வழங்கப்படுது. அப்புறம் altar, monk, angel, psalm. Okay, சாம்னா songs. Okay, சாம், சாம் இதை என்ன சொல்றாங்க, சாங் அப்படின்னு சொல்றாங்க. சாம்னா சின்ன சாங்ஸ், ப்ரேயர்ஸ் தான் சாங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து கிறிஸ்டியன் லாட்டின் இன்ஃப்ளூயன்ஸ் டைம்ல வந்த வார்த்தைகள். Latin also influenced education and scholarship as monasteries became centers of learning. அதாவது ரிலிஜன்ல மட்டும் இல்லை, மொனாஸ்ட்ரிஸ் எஜுகேஷன் அண்ட் ஸ்காலர்ஷிப்லையும் நிறைய லாட்டின் வேர்ட்ஸ் வந்து இந்த டைம்ல உள்ள வருது.
ஓகே, ரைட். இந்த வேர்ட்ஸ் மட்டும் கிடையாது, நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. நான் எல்லா இடத்துலையும் சாம்பிள் தான் கொடுத்துருக்கேன். Renaissance and scientific Latin influence. இது பாருங்க, எந்த பீரியட்ல வருது? ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டு ஃபிஃப்த் செஞ்சுரியில first period, second period sixth to seventh century, third period பின்னாடி போயிடுது. Okay, 15th to 17th century AD. இந்த பீரியடை வந்து Renaissance and scientific Latin influence அப்படி சொல்லுவாங்க. Early Latin influence, Christian Latin influence, Renaissance and scientific Latin influence period தான் அந்த third period. The Renaissance brought a massive influx of Latin words into English, especially in science, philosophy, law and literature. So, Renaissance periodல, அதாவது 13th century, 14th centuryக்கு மேல இருக்கிறத Renaissance period சொல்லுவாங்க. இந்த டைம்ல நிறைய லாட்டின் வேர்ட்ஸ் இங்கிலீஷ்குள்ள வருது. முக்கியமா சயின்ஸ்ல, பிலாசபில, லால, லிட்ரேச்சர்ல எல்லாம் லாட்டின் வேர்ட்ஸ் போகுது. These were often borrowed directly from Latin or through French. Scientific and technical terms பாருங்க, radius, scientific terms இதெல்லாம் இந்த டைம்ல தான் லாட்டின்ல இருந்து வருது. Radius, species, formula, data. அடுத்து philosophical and abstract wordsல explicit, intellect, notion, exist இந்த மாதிரி philosophical வார்த்தைகள் எல்லாமே வருது. Explicit, intellect, notion, exist. அடுத்ததா லீகல் அண்ட் பொலிட்டிக்கல் டேர்ம்ஸ்ல ஜூரி, ஜஸ்டிஸ், லிபர்ட்டி, வீட்டோ இந்த மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் வந்து லீகல் லாவை சேர்ந்தது. ஃபிலாசபின்னா தெரியும் உங்களுக்கு, தத்துவங்கள் அந்த மாதிரி விஷயங்கள். அடுத்து அப்டிராக்ட்னா ஒரு ஐடியா, இதெல்லாம் செகண்ட் நம்ம சொல்லியிருக்கோம். எக்ஸ்பிளிசிட், இன்டெலெக்ட், நோஷன், எக்ஸிஸ்ட் இதெல்லாம். ஓகே, அடுத்ததா லீகல் டேர்ம்ஸ்ல ஜூரி, ஜஸ்டிஸ், லிபர்ட்டி, வீட்டோ இதெல்லாம் வந்து லீகல் டேர்ம்ஸ். அடுத்ததா Latin influence and grammar and style. So 3 periods of Latin influence பார்த்தோம். லாட்டினுக்கு மட்டும்தான் தனியாக இது ஸ்பெஷலாக காலம் ஒதுக்கியிருக்காங்க. Latin influence on grammar and style. While Latin had a minor effect on English grammar, it influenced formal and academic writing. Okay, English grammarல mild change இருந்தா கூட அகடமிக் ரைட்டிங்ல நிறையவே வந்து அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. It influence formal ரைட்டிங்ல எல்லாம் நிறைய லாட்டின் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுவாங்க. Latin sentences structures encouraged complex elaborate expressions in English, leading to the development of formal prose styles. ஃபார்மலான ப்ரோஸ் ஸ்டைல்ஸ். ஒரு ஃபார்மல்னா தெரியும் இல்லையா உங்களுக்கு, ஃபார்மல் லெட்டர், இன்ஃபார்மல் லெட்டர்னு சொல்லுவோம். அப்போ ஃபார்மல் ப்ரோஸ் ஸ்டைலுக்கு அவங்க அந்த ஐடியாவை லாட்டின்ல இருந்து தான் எடுத்துக்கிறாங்க. Latin prefixes and suffixes also enriched word formation in English. இப்போ ப்ரீஃபிக்ஸ் சஃபிக்ஸ்னா உங்களுக்கு தெரியும், வார்த்தைக்கு முன்னாடி வரும் இல்லையா, ப்ரீ, இப்போ ப்ரிசைஸ்னே வருது, ப்ரீஃபிக்ஸ்னு வருது, அங்கேயும் ப்ரீ தான் வருது. ப்ரீ போட்டு நிறைய வார்த்தைகள் நம்ம படிச்சிருப்போம்.
ஸோ அதே மாதிரி கான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரீஃபிக்ஸாக நிறைய வார்த்தைக்கு வரும். ஷன்னும் இட்டியும் சஃபிக்ஸாக வரும். கடைசியாக முடிகிறப்போ ஷன், ஷன் எக்ஸாமினேஷன், ப்ரிப்போசிஷன் மாதிரி நிறைய ஷன்ல முடியும். ஐடிஒய்லையும் நிறைய வார்த்தைகள் முடியும். ஸோ இது எல்லாம் வந்து ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ், இது எல்லாமே வந்து லாட்டின் இன்ஃப்ளூயன்ஸ்ல வந்ததுதான்றாங்க. They enriched word formation in English. So இது வந்து என்ன ஆயிடுச்சு, இதை சேர்த்து போடுறப்ப நிறைய விஷயத்துக்கு நம்மளுக்கு மீனிங் கிடைச்சிரும். ஓகே, இந்த ஒரு சில ப்ரீஃபிக்ஸும் ஒரு சில சஃபிக்ஸும் சேர்க்கிறப்போ நிறைய விஷயங்களுக்கு வார்த்தைகள் வந்து டக்குன்னு நம்மளுக்கு அமைஞ்சிரும். இப்போ கண்டிப்பாக வேர்ட் ஃபார்மேஷன் என்ரிச் ஆனது இந்த ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ்னால. இதெல்லாம் லாட்டினோட இன்ஃப்ளூயன்ஸ்ல வந்தது தான் சொல்றாங்க. அடுத்து ஸ்காண்டினேவியன் நார்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ். இது ஒரு ஸ்காண்டினேவியன் லாங்குவேஜோட இன்ஃப்ளூயன்ஸ்ல என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். During the Viking invasion, Viking இன்வேஷனோட period வந்து 8th to 7th century. இது சோசியல் ஹிஸ்டரி ஆஃப் இங்கிலாந்துல இதெல்லாம் வரக்கூடிய ஒரு பீரியட் தான் இது. வைக்கிங் இன்வேஷன் வந்து 8th to 11th century இங்கிலாந்துல நடக்குது. அந்த டைம் வந்து Old Norse left a deep mark on English. So இந்த வைக்கிங் பீப்புள் பேசுகிற ஓல்டு நார்ஸ் அப்படிங்கிற லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ்குள்ள அப்போ நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் கொடுக்குது. Particularly in everyday words, everyday வேர்ட்ஸில் அவங்க நிறைய இம்பேக்ட் ஏற்படுத்துது Old Norse. The Viking settlers contributed words related to law, trade and daily life. So legal டேர்ம்ஸாக இருக்கட்டும், ட்ரேட் ரிலேட்டட் டேர்ம்ஸாக இருக்கட்டும், டெய்லி லைஃப்லையும் ஓல்டு நார்ஸ்லேருந்து நிறைய வேர்ட்ஸ் இங்கிலீஷ்குள்ளே போகிறது. அதில் பாருங்கள் examples, law, sky, knife, husband, இதெல்லாம் வந்து அவங்க எங்கேருந்து எடுக்கிறாங்க, ஓல்டு நார்ஸ்ல இருந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய ப்ரோனவுன்ஸ் யூஸ் பண்றோம் இல்லையா, தே, தெம், தேர், ஆல்சோ, இது எல்லாமே நார்ஸ் லாங்குவேஜ்ல இருந்து, ஓல்டு நார்ஸ்ல இருந்து வந்தது தான் இந்த லாங்குவேஜ். ஓல்டு நார்ஸுங்கிறது ஸ்காண்டினேவியன் லாங்குவேஜ். அடுத்ததா Celtic contribution. F.T. Wood notes that Celtic contribution to English is relatively minor compared to Latin. லாட்டினோட compare பண்றப்போ கெல்டின் கான்ட்ரிபியூஷனே கம்மி தாங்கிறாரு. Okay, Norse and French influences, Latin, Norse and French influences, அதாவது மூணு லாங்குவேஜை விட கெல்டிக் ரொம்ப கம்மி அப்படிங்கிறார். லாட்டின், நார்ஸ், பிரெஞ்சு வந்து பெரிய இம்பாக்ட் இங்கிலீஷ்ல ஏற்படுத்தியிருக்கு. இது கூட கம்பேர் பண்றப்போ கெல்டிக்கோட கான்ட்ரிபியூஷன் கம்மி தாங்கிறாரு. ஆனாலும் it has made some significant changes. So the most notable impact is seen in place names. பொதுவாக கெல்டிக் கான்ட்ரிபியூஷன் எதுல இருக்குன்னா பேர்ல இருக்கான். A1 நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸ்ட்ராட்ஃபோர்ட் A1, இவர் பிறந்த ஊர், ஷேக்ஸ்பியர் பிறந்த ஊர், தேம்ஸ், லண்டன், இதெல்லாம் கெல்டிக் நேம்ஸ் தான்.
அண்ட் லேண்ட்ஸ்கேப் டேர்ம்ஸ் பாருங்க, கிராக், டார் இதெல்லாம் வந்து Celtic contribution. While few Celtic words entered mainstream English vocabulary, traces of Celtic influence persist in regional dialects, particularly in Scotland, Wales and Ireland. இங்கிலீஷ்ல கெல்டிக் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கிறத விட இந்த ஏரியாஸ்ல ஸ்காட்லாண்ட், வேல்ஸ், அயர்லாண்ட் அங்க பேசுற லாங்குவேஜஸ்ல அதிகமான இம்பேக்ட் கெல்டிக் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்றாங்க. French influence. So நம்ம எதை தெரிஞ்சுக்கிட்டோம்? லாட்டின் இன்ஃப்ளூயன்ஸ் பார்த்துட்டோம், ஓல்டு நார்ஸ் பார்த்துட்டோம், கெல்டிக் பார்த்துட்டோம். இப்போ ஃப்ரெஞ்ச் இன்ஃப்ளூயன்ஸ்குள்ளே போகிறோம். The Norman conquest of 1066 brought a significant French influence on English. Norman கான்கொஸ்ட்டுக்கு அப்புறம் ஃப்ரெஞ்ச் பீப்புள் இங்கிலாந்துக்குள்ளே வர்றாங்க, especially in government, law and culture. So அவங்க வந்ததுக்கப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷன் சைட் ஃபுல்லாகவே ஃப்ரெஞ்ச் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துலேயுமே இன்ஃப்ளூயன்ஸ் ஃப்ரெஞ்ச் வேர்ட்ஸ் உள்ள வருது, கவர்மெண்ட், லா, கல்ச்சர்ல எல்லாம். Thousands of French words entered the English lexicon including, அப்போ இந்த டைம்ல நிறைய தௌசண்ட்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் உள்ள வந்துருது. கவர்மெண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ்ல நம்ம ரொம்ப மினிமம் தான் பார்க்குறோம். பாருங்க, கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல கவுன்சில், பார்லிமெண்ட், கிரவுன் அப்படின்ற வார்த்தைகள். லால வந்து justice, court, jury. Food and ஃபேஷன்ல beef, pork, gown, tailor. So these are some of the terms of French influence. இதில் ஒரு சில வேர்ட்ஸ் வந்து லாட்டின் ஃப்ரெஞ்ச்லாம் சேமாக தான் இருக்கும், don't get confuse. French influence also refined English spelling and pronunciation, contributing to the complexity of modern English spelling. Okay, in the next session we have food and fashion. Beef, pork, gown, tailor are from French. French influence also refined English spelling and pronunciation, contributing to the complexity of modern English spelling. French influence வந்து ஸ்பெல்லிங்லையும் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். Dutch and German influence. Dutch and German have also contributed to English, particularly in trade and commerce. The Dutch provided words like yacht, landscape, cookie, while German contributed scientific and philosophical terms like kindergarten, delicatessen, Zeitgeist. Okay, so yacht, landscape, cookie இதெல்லாம் வந்து டச் ப்ரொவைட் பண்ண வேர்ட்ஸ். அதே மாதிரி ஜெர்மன், டச்னா தெரியும் இல்லையா, இவங்க நெதர்லாண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், ஹாலண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான் டச் பேசுறாங்க. ஓகே, ஸோ அவங்க கொடுத்த வேர்ட் தான் யாச், லேண்ட்ஸ்கேப், குக்கி. ஜெர்மன் பீப்புளும் ஒரு சில வார்த்தைகள்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. கிண்டர் கார்டன் சொல்கிறோம். டெலிகேட்டிசன்னா நிறைய அந்த டெலிகேட்ஸ் விற்கிற கடைகளை டெலிகேட்டிசன் அப்படின்றாங்க. ஜெட்கேஸ்ட் அப்படிங்கிறது வந்து இது ஒரு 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 காலத்து வரலாறுல ஒரு பீரியடை வந்து ஜெட்கேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜெர்மன் இன்ஃப்ளூயன்ஸ்ல வந்த வார்த்தைகள். அடுத்தது அதர் யூரோப்பியன் லாங்குவேஜஸ் பாருங்க, இத்தாலியன், ஸ்பானிஷ் அண்ட் அதர் லாங்குவேஜஸ்ல during Renaissance Italian words related to music, art and architecture entered in English. Okay, Italian words வந்து ரினைசன்ஸ் பீரியட்ல நிறைய உள்ள வந்திருக்கு. நம்ம பார்த்தோம் லாட்டின் தான் இத்தாலியன்னு சொல்றாங்க இங்க. பியானோ, ஓப்பெரோ, ஃப்ரெஸ்கோ இதெல்லாம் வந்து, அதாவது Latin is a separate word. இட்டலியில வேற வேர்ட்ஸ் இருக்கிறதையும் நம்ம இத்தாலியனும் ஒரு வேர்டு இருக்கு, இத்தாலியனும் ஒன்று இருக்கு, லாட்டினும் ஒன்று இருக்கு. Okay, so piano, opera, fresco இதெல்லாம் வந்து Italian words. Spanish influence came through exploration and colonisation, bringing words like canyon, tobacco, hurricane. இதெல்லாம் வந்து ஸ்பானிஷ் இன்ஃப்ளூயன்ஸ்னால வந்த வேர்ட்ஸ் பாருங்க, கேன்யான், டொபாக்கோ, ஹரிகேன், ரைட். அதே மாதிரி மற்ற குளோபல் பாரோயிங்ஸ் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, கேட்டமரன் மாதிரி மற்ற வேர்ட்ஸ் பாருங்க. ஹிந்திலேருந்து ஜங்கிள் வந்திருக்கு, பனானா வந்து ஆப்பிரிக்காலேருந்து வந்திருக்கு, சஃபாரி வந்து Arabic word. Okay, so conclusion, English is a constantly evolving language shaping by foreign contributions. Borrowing from Latin, French, Norse and other languages have expanded the English vocabulary. So நம்ம என்ன சொல்றோம், இங்கிலீஷ் வந்து டெய்லி அப்படியே இவால்வ் ஆகிக்கிட்டே தான் இருக்கு, ஷேப் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. இன்னைக்கும் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1000 வார்த்தை சேர்ந்துருக்கும் இங்கிலீஷ்குள்ள. அங்கங்க இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ ஃபாரின் கான்ட்ரிபியூஷன்னால அது டெய்லி இவால்வ் ஆகிட்டே தான் இருக்கு. Borrowing from Latin, French, Norse and other languages have expanded the English vocabulary, making it a global language of communication, science and diplomacy. The rich history of linguistic borrowing has made English flexible, adaptable and globally influential. So இந்த மாதிரி borrow பண்ணிக்குது இல்லையா, அது வந்து இங்கிலீஷை ஒரு ஃப்ளெக்சிபிள் லாங்குவேஜா மாத்திருக்கு. ரொம்ப அடமெண்டா நான் இப்படிதான் இருப்பேன்னு இல்லாம அது ஃப்ளெக்சிபிளா இருக்குது, எல்லாரும் ஈஸியா அடாப்ட் பண்ற ஒரு லாங்குவேஜா இங்கிலீஷ் மாறினதுக்கு காரணம் அதோட என்னென்ன எல்லார்கிட்ட இருந்தும் அது வொக்காபுலரியை வாங்கிக்கிட்டது தான் சொல்றாங்க. Okay, with this we complete this class. Okay, growth of English from various foreign languages. Okay, I hope you understood. Thank you for watching.